ஆடிப்பிறப்பை முன்னிட்டு வவுனியா தர்மலிங்கம் வீதியில் உள்ள நவாலியூர் சோமசுந்தர புலவர் சிலைக்கு அருகே இன்று நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. வவுனியா முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் மாநகர சபையின் பங்களிப்புடன் இந்த நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் சோமசுந்தர புலவரின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்வுகள் நடைபெற்றன.
அடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, குடி பணங்காட்டி கோலும் கூடி கலங்கொள் கட்டிருந்தலாம் தோழர்களே. தானானே தன தான தந்தன தானானே.
இதனையடுத்து ஆடிக்கூழ் வழங்கப்பட்டது.
செய்து தங்களுடைய ஜீவனோபாய தொழில்.
நிகழ்வில் வவுனியா மாநகர சபை முதல்வர், மாநகர ஆணையாளர், முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்க தலைவர், மாநகர சபை உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள், பொது அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.